பொதுவாக Restaurant என்பதே பாதுகாப்பானதாக இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
ஸோ அந்த பாதுகாப்பானதான்றதுக்கிறது வந்து நம்ம கடைகளை பொறுத்து தான் இருக்குது. அந்த ரோட் சைடில் இருக்கவங்களுக்கு அந்த நாலேஜ் தான் தெரிய மாட்டேங்குது. ஒரு தள்ளுவண்டி போடணுன்னா மினிமம் அவங்களுக்கு வந்து ஒரு நாளைக்கு இவ்வளோ பணம்னு தேவைப்படுது. இப்போ ஒரு ஒரு டின்னில் என்ன வேணும் அவங்களுக்கு பதாரம் போடுறாங்க அப்படின்னா, ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், ஒரு ஆயிரம் ரூபாய் ஆகுது அப்படின்னம்னா இவங்க வந்து இந்த செகண்ட் ஹேண்ட் அந்த ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்லையோ ஃபோர் ஸ்டார் ஹோட்டல்லையோ வாங்குற எண்ணெய்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு டூ ஃபிஃப்டி த்ரீ ஹண்ட்ரடுக்குள்ளேயே கிடச்சிருது. ஸோ அந்த எண்ணெய் தான் இவங்க பயன்படுத்துகிறாங்க. அப்போது அந்த ஃபுட்டு வந்து கண்டிப்பாக அன்சேஃப் ஃபுட்டாக தான் மாறுது. எல்லா ஃபுட்டுக்குமே பார்த்தோம்னா ரேட்ஸு, பூச்சிகள் எல்லாமே வரும் வரும் வர ஆரம்பிக்கும், எறும்புகள்லாம். அந்த ஃபுட்டையே அடுத்த நாள் சூடு பண்ணி கொடுப்பாங்க. அது வந்து அன் அன்ஹைஜீனிக். ஸோ நம்ம எடுத்துக்கக்கூடிய ஃபுட்டு எந்த இடத்துல எடுக்கணுன்றதை அதை பொறுத்து தான் நம்ம வந்து சேஃப் ஃபுட்டாக அன்சேஃப் ஃபுட்டான்னு நம்ம பார்க்குறோம். உதாரணத்துக்கு கோயம்பேட்டுக்கிட்ட பக்கத்தில் இருக்கக்கூடிய கடைகளுக்கு நான் இன்ஸ்பெக்ஷன் போகிறேன். கிட்டத்தட்ட அங்கே ஒரு